திருவண்ணாமலை உச்சியில ஏற்றப்படுற அந்த மகா தீபத்துக்குள்ள நமக்காக ஒரு ரகசிய செய்தி இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அது வெறும் ஒரு வருடாந்திர சடங்கு மட்டும் இல்ல, நம்ம எல்லோருக்குமான ஒரு பிரபஞ்ச செய்தி அப்படின்னு சொன்னா, வாங்க அந்த தெய்வீக மர்மத்துக்குள்ள என்ன இருக்குன்னு அகத்திய மாமுனிவரோட வாக்கு மூலமாவே நாம தெரிஞ்சுக்கலாம்.
இந்த வார்த்தைகளை கொஞ்சம் கவனிங்க. இது சாதாரண வார்த்தைகள் இல்ல. மகா முனிவரான அகத்தியர் தன்னோட ஞான உரையை இப்படிதான் தொடங்குறாரு. இதுவே நாம கேட்க போற விஷயத்துக்கு ஒரு பெரிய கனத்தை கொடுக்குது இல்லையா? ஏன்னா இது அவர் மூலமா நமக்கு கிடைக்கிற ஒரு தெய்வீக கட்டளை.
சரி, இப்போ ஒரு நிமிஷம் எல்லாரும் கற்பனை பண்ணி பாருங்க. டிசம்பர் 3, 2025. திருவண்ணாமலையே லட்சக்கணக்கான பக்தர்களோட மந்திர ஒலியில எதிரொலிக்குது. எல்லோரோட கண்ணும் அந்த மலை உச்சியை தான் பார்த்துட்டு இருக்கு. அங்க பக்தி, நம்பிக்கை, எதிர்பார்ப்புன்னு ஒரு பயங்கரமான சக்தி அதிர்வு உருவாகியிருக்கு. இந்த சூழல்ல தான் நமக்கான அந்த தெய்வீக செய்தி வெளிப்பட ஆரம்பிக்குது. அந்த பிரம்மாண்டமான தீபம் வானத்தை நோக்கி எழும்போது மொத்த கூட்டமும் பரவசத்துல ஆர்ப்பரிக்குது. ஆனா அந்த சந்தோஷம் கொஞ்ச நேரம் கூட நீடிக்கல. திடீர்னு கருமேகங்கள் ஒண்ணு கூடி அந்த தெய்வீக ஒளிய அப்படியே மறைச்சிடுது. சந்தோஷம் குழப்பமா மாறுது. அப்புறம் ஒரு விதமான பதற்றம். எல்லார் மனசுலயும் ஒரே கேள்வி, இதுக்கு என்ன அர்த்தம்? இப்போ எல்லார் மனசுலயும் இந்த ஒரு கேள்விதான். நீங்களும் அதானே யோசிக்கிறீங்க? இது யதார்த்தமா நடந்ததா, இல்ல இயற்கையோட விளையாட்டா, இல்ல இதுக்கு பின்னாடி வேற ஏதாச்சும் ஆழமான காரணம் இருக்கா, ஒரு செய்தி இருக்கா? இந்த கேள்விதான் நாம பார்க்க போற மர்மத்தோட கதவே திறக்குது.
அகத்தியர் என்ன சொல்றார்னா, இது தற்செயலா நடக்கலையா. இதுல ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. ஒன்னு, மனிதர்களோட நிலைய பார்த்து ஈசன் தரிசனம் கொடுக்க வேண்டான்னு நினைச்சது. ஆனா அதே சமயம் அங்க இருந்த சில நல்ல உள்ளங்களோட பக்திக்காக அவரோட மனசு இலகி மறுபடியும் தரிசனம் கொடுத்திருக்கார். அதாவது உண்மையான பக்திக்கு விதியே மாத்திர சக்தி இருக்குன்னு இது மூலமா ஒரு பெரிய பாடம் நமக்கு கிடைக்குது.
அப்போ இது வெறும் வானத்துல நடந்த ஒரு நிகழ்வு மட்டும் இல்ல, இது கடவுளுக்கும் மனிதனுக்கும் நடந்த ஒரு உரையாடல். ஆனா அந்த உரையாடலோட சாராம்சம் என்ன? அந்த தீபம் மறைஞ்சதுலயும் தெரிஞ்சதுலயும் என்ன ஆழமான செய்தி இருக்கு? வாங்க, அதை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இதோ, இதுதான் அந்த விஷயத்தோட மையம். அந்த தீபம் மறைக்கப்பட்டதுக்கு காரணம் என்னன்னா, இந்த உலகத்துல தர்மம் ரொம்பவே குறைஞ்சு தலைகீழா போயிட்டு இருக்கு அப்படிங்கறத காட்டுற ஒரு தெய்வீக அறிகுறியாம். அது ஒரு ஸ்பிரிச்சுவல் ரிப்போர்ட் கார்டு மாதிரி. தீபம் மறைக்கப்படுதுன்னா தர்மம்ங்கிற பாடத்துல நாம ஃபெயில் ஆயிட்டோம்னு அர்த்தம்.
இது வெறும் நடந்து முடிஞ்ச ஒரு விஷயத்துக்கான விளக்கம் மட்டும் இல்ல, இது நமக்கான ஒரு நேரடி எச்சரிக்கை. அகத்தியர் சொல்றார், இனியாவது நாம திருந்தலன்னா, நம்ம மனச தர்மத்தோட பக்கம் திருப்பலன்னா, இந்த தீபம் தற்காலிகமா மறைஞ்சது நிரந்தரமா கூட ஆகலான்னு சொல்றார். இப்போ சாய்ஸ் நம்ம கையில தான் இருக்கு.
ஆனா நில்லுங்க, இந்த எச்சரிக்கைக்கு பின்னாடியும் இன்னும் ஒரு பெரிய உண்மை இருக்கு. இந்த மொத்த நிகழ்வோட ஆணி வேரா இருக்கிற ஒரு ரகசியத்தை நோக்கி அகத்தியர் நம்மள கூட்டிட்டு போறார். அப்படி என்ன ரகசியம் அது? வாங்க பார்க்கலாம்.
ஆமா, ரகசியம். இந்த ஒரு வார்த்தை நாம இதுவரைக்கும் யோசிச்சு கூட பார்க்காத ஒரு உண்மையை நமக்கு சொல்ல போகுது.
அந்த ரகசியம் எல்லாரும் பாக்குற அந்த பெரிய மகா தீபத்துல இல்லையா, அதுக்கு முன்னாடி முதன் முதல்ல ஏற்றப்படுற ஒரு தீபம் இருக்கு இல்லையா, அந்த முதல் பொறி, அதுல தான் அந்த ரகசியமே அடங்கியிருக்கு. எல்லாத்துக்கும் மூலமான அந்த முதல் சுடர்ல தான் இந்த புனித நிகழ்வோட உண்மையான சாரமே இருக்கு. இப்போ கேளுங்க அந்த உச்சக்கட்ட உண்மைய. அகத்தியர் சொல்றாரு, அந்த முதல் தீபம் வேற எதுவும் இல்ல, அதுவே ஈசனோட நெற்றிக்கண் அப்படின்னு. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, அது வெறும் நெருப்பு இல்ல, அது சிவனோட நேரடி பார்வை. சிவனோட சக்தியே தீபமா உருவெடுத்திருக்கு. இந்த ஒரு விஷயம் இந்த சடங்க வெறும் காட்சியா பார்க்காம ஒரு ஆழமான தெய்வீக உரையாடலா மாத்துது.
சரி, இப்போ இந்த மிகப்பெரிய ரகசியம் நமக்கு தெரிஞ்சிடுச்சு. இதனால நமக்கும் நம்மளோட எதிர்காலத்துக்கும் என்ன ஆகப் போகுது? இந்த ஞானம் மனித குலத்துக்கு என்ன மாதிரியான தீர்க்க தரிசனத்தை கொடுக்குது? வாங்க அதையும் தெரிஞ்சுக்கலாம்.
இந்த தீர்க்க தரிசனத்திலயும் ரெண்டு பக்கங்கள் இருக்கு. ஒரு பக்கம் ஒரு எச்சரிக்கை, இன்னும் பல நோய்களும் கஷ்டங்களும் மனிதகுலத்துக்கு வரும். ஆனா இன்னொரு பக்கம் ஒரு அற்புதமான வாக்குறுதி. யார் தர்மத்தோட பாதையில உறுதியா நிக்கிறாங்களோ அவங்களுக்கு தேவையான எல்லாமே கொடுக்கப்படும். இது ஒரு பிரபஞ்ச சமநிலை மாதிரி. உலகத்துக்கு சோதனைகள் வந்தாலும் தர்மத்துல இருக்கிறவங்களுக்கு பாதுகாப்பு உண்டு.
இந்த எச்சரிக்கை, வாக்குறுதி எல்லாம் சரி, நாம என்ன செய்யணும்? வரப்போற காலங்களை நாம எப்படி எதிர்கொள்ளணும்? நல்ல வேளையா அகத்தியர் அதுக்கும் ஒரு தெளிவான வழிய நமக்கு காட்டியிருக்கார். அவர் சொல்ற வழி ரொம்பவே எளிமையானது, ஆனா ரொம்ப ஆழமானது. ஒன்னு, உங்க வாழ்க்கையில தர்மத்தை கடைபிடிங்க, நேர்மையா கருணையா வாழுங்க. ரெண்டாவது, புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் ஆன்மீக சக்திய பெருக்கிக்கோங்க. இது பெரிய சடங்குகளை பத்தினது இல்ல. நம்ம மனசாட்சி சரியா இருக்கணும், அதே சமயம் வெளியில இருந்து இறை அருளையும் தேடணும். இதுதான் நாம போக வேண்டிய பாதை. கடைசியா பார்த்தா திருவண்ணாமலை தீபம்ங்கிறது நமக்கே நாம பாத்துக்கிற ஒரு கண்ணாடி மாதிரி. அது ஒரு எச்சரிக்கைதான், அதே சமயம் ஒரு வாக்குறுதியும் கூட. அது நம்மகிட்ட கேக்குற கேள்வி, நான் எச்சரிக்கையா இல்ல வாக்குறுதியான்னு இல்ல, நீங்க எதை தேர்ந்தெடுக்க போறீங்கன்னு தான். எச்சரிக்கையை கேட்டு திருந்த போறீங்களா, இல்ல வாக்குறுதியை அடைய முயற்சி செய்ய போறீங்களா? முடிவு எப்போதுமே நம்ம கையில தான். நீங்க எதை பத்தி யோசிக்க போறீங்க?